அம்பளவான பெருமான் சாந்தலிங்க பெருமான் தன்னொருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் வேரூர் உதகை முதவி ஆதீனங்களிலும் தென்கேலி தவணை சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடி ஆகியவற்றிலும் என்று இங்கிலாந்தில் நடைபெறும் கொங்கு குடும்ப விழாவிலும் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தன்கடரு ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உலங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்